அவர்கள் என்ன செஞ்சாங்க, வேகமா நான் போய் ஓதுறேன் யார ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி போனான். திரும்ப 3 தடவை யாரும் எந்திரிக்கல. ஏன்னா எல்லாம் பயந்தாங்க, போனா அடிச்சு போடுவாங்க. ஏன்னா இஸ்லாம் வரல, கொஞ்சம் சொற்ப நபர்கள் தான். வெளியே சொன்னாலே அபூஜஹல், உத்துபா, ஷைபா மிகப்பெரிய ரவுடிங்க. நான் சாதாரணப்பட்டவங்க எல்லாம் மிகப்பெரிய என்ன கேங் ரவுடி போல இருப்பாங்க, ஒன்று மிதி மிதி மிதிச்சிருவாங்க. அதனால் யாரும் பயந்து ஒதுக்கிட்டாங்க. இவர்கள் மட்டும் இருந்துச்சு. சரி போ அனுப்புறாங்க. சல்லாஸ் போயிட்டா என்ன காபத்துல வளாகத்தில் அர் ரஹ்மான் அல்ல அப்படியே ராகமாக ஓதுறாங்க ஓதுறாங்க, சூறா முடுது. அங்கேருந்து ஒரு கூட்டம் உட்காந்துறாங்க. யாரா அது ஓதுறது? பார்த்தா அட இந்த இடைய நான் இவன் ஓதுறானா இவன் அப்படின்னு சொல்லி மொத்து மொத்து மொத்திட்டான். மொத்திட்டு அபுஜால் விட்டான் ஒரு அறை, விட்டான் ஒரு அறை. அரை தானே காதுலாம் கிழிஞ்சுவி, காது தொங்கிருச்சு, கிழிஞ்சு. ஒன்றுமே புரியல, கண்ணெலாம் கலங்கி அப்படியே வராங்க. வரும்போது அங்கேருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்கிட்டாங்க. சார் ரசூல்லா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்துல்லா கண்கள் கலங்கி வரும்போது ரசூல்லாக்களை தாங்க முடியல. இல்ல தகப்பன் இல்லாத புள்ள நம்ம கூடயே இருக்கிறார், ரசூல்லாவோடே இருப்பாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் வீட்டில் செல்ல புள்ள, வீட்டுக்கு சார் ரசூல்லா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க. இதில் அபு மூசல் அஷ்அரி அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, நான் ஆரம்பத்தில் ரசூல்லாவுடைய குடும்பத்தை சார்ந்தவரே நினைச்சேன் இவரை, அந்த அளவுக்கு உரிமையாக போயிட்டு வருவாங்க. சின்ன புள்ள அவ்வளோ வரும்போதே கண்கள்லாம் கலங்கும்போது ரசூல்லா தாங்க முடியல. இதில் ஜிப்ரீல் வந்து சிரிக்கிறான். சில சொன்னாங்க, என் புள்ள அழுதுட்டு வரான், என் புள்ள அழுதுட்டு வரான், நீங்கள் சிரிக்கிறீங்களே ஜிப்ரீல் சொல்லும்போது ரசூல்லா இந்த காட்சியை பாருன்னு சொல்லி ஒரு காட்சியை காட்டுறாங்க. பத்ருடைய காட்சி, நடக்க போகிற காட்சியை காட்டுறாங்க. இந்த பாரு பாரு, பத்ருடைய யுத்தத்தில் மைதானத்தில் எல்லாம் முடிஞ்ச பிறகு அபுஜஹல் கொல்லப்படுவான். எப்படி கொல்லப்படுவான்? சிறுவர்களால் கொல்லப்படுவான்.